Hi friends, welcome back to Madura lifestyle channel. என் பேரு சுதா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது டீ டைம் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நல்ல சுவையான பஞ்சு மாதிரி மெத்து மெத்துன்னு மினி சைஸில் அப்பம் ரெசிபி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட்டு ரொம்பவும் அருமையாக இருக்கும். அதே மாதிரி சட்டுன்னு உடனே செஞ்சிடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அப்பம் செய்யறதுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதுல 1.5 கப் அளவு மைதா மாவு எடுத்துக்கோங்க. கிராம் கணக்குல 300 கிராம் அளவு மைதா மாவு எடுத்துக்கோங்க. அடுத்ததா இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் ரவை சேர்த்துக்கலாம். வறுத்தது வறுக்காதது எதுவா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அப்பம் நல்லா கிறிஸ்பியா வர்றதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துட்டு ஸ்வீட்னஸை நல்லா எடுத்து கொடுக்கறதுக்கு கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்த்துட வேணாம். அடுத்ததா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூளுக்கு பதிலாக முழு ஏலக்காய் கூட 1ல இருந்து 2 சேர்த்துக்கலாம். அடுத்ததா 3/4 கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இந்த சர்க்கரையை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்து பவுடர் பண்ணிக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு வந்த சர்க்கரையை மாவு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்திருந்த பொருட்களை எல்லாம் நல்லா கைகளால் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. அடுத்ததா 1/4 கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. பாலோட சூடு வெது வெதுப்பா இருக்கணும். பால் சேர்த்து பண்ணும்போது ரொம்பவும் டேஸ்டா இருக்கும். அதே சமயம் அப்பம் நல்லா சாஃப்டா இருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அரை கப் அளவு எடுத்திருக்கேன். ஆனால் ஃபுல்லாக சேர்க்க போகிறது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு தேவைப்பட்டதுன்னா தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அப்பம் நல்லா மெத்து மெத்துன்னு வர்றதுக்கும் நல்லா சாஃப்டா இருக்கிறதுக்கும் நம்ம மாவை கைகளாலே நல்லா அடிச்சு விட்டு கலந்துக்கணும். மாவோட கன்சிஸ்டன்சி ரொம்ப திக்கா இருக்கனால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கலந்துக்கலாம். மாவை கலந்து வைக்கிற பக்குவம் ரொம்ப முக்கியம். ரொம்பயும் மாவு லூஸா இருந்ததுன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிக்கும். ரொம்பயும் கெட்டியா இருந்ததுன்னா கல் மாதிரிக்கே இருக்கும். பஞ்சு மாதிரி சாஃப்டா இருக்காது. ஸோ தேவையான அளவு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு விரல்களாலே இந்த மாதிரி நல்லா ஸ்பீடா பீட் பண்ணுங்க. இன்னொரு டிப்ஸ் ஒன்று சொல்றேன். இந்த மாதிரி கைகளில் அடிக்கிறதுக்கு பதிலாக மிக்சி ஜாரில் கலந்துட்ட மாவை சேர்த்து 2 பல்ஸ் ஓட்டி எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா பொது பொதுன்னு மாவு கரெக்டாக இருக்கும். கையிலே மாவை நல்லா கலந்து எடுத்தாச்சு. அடுத்ததா அப்பம் எவ்வளோ நேரம் கழிச்சு நம்ம சாப்பிட்டாலும் சாஃப்டா இருக்கிறதுக்கு 1/4 டீஸ்பூன் மட்டும் சமையல் சோடா சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ சோடா சேர்த்ததும் நல்லா கலந்து விட்டுக்கணும். நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மெத்தட் தான். இதை நல்லா கைகளால் பீட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கணும். சமையல் சோடா உப்பு சேர்த்ததுக்கு அப்புறம் ரொம்ப நேரம் மாவை நம்ம ஊற வைக்கக்கூடாது. 5 நிமிஷம் மட்டும் ஊற வச்சா போதும். ரொம்ப நேரம் ஊற வச்சோம்னா சீக்கிரமே எண்ணெயில போட்டதும் கலர் சேஞ்ச் ஆகி வெந்துட்ட மாதிரி இருக்கும். அதனால 5 நிமிஷம் மட்டும் ஊற வச்சா போதும். இப்போ ஒரு மூடி போட்டுட்டு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு எடுத்துக்கலாம்.
ஒரு கரண்டி போட்டு இதோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கலாம். ஊறினதுக்கு அப்புறம் பாருங்க, கொஞ்சம் திக்காக இருக்கும் மாவு. கையிலையோ கரண்டிலையோ இந்த மாதிரி எடுத்து ஊற்றும் போது ரிப்பன் மாதிரி மடிஞ்சு வரணும். இதான் நம்ம மாவு கரெக்டாக பிசைஞ்சிருக்கிறதுக்கான பக்குவம். அப்பம் சுடுறதுக்கு மாவு ரெடி ஆயிருச்சு. இப்போ அப்பம் சுட்டு எடுத்துக்கலாம். அப்பம் பண்றதுக்கு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் கரெக்டாக சூடாக இருக்கா அப்படின்றத டெஸ்ட் பண்றதுக்கு கொஞ்சமாக ஃபர்ஸ்ட் மாவு விட்டு பாருங்க. அது மேலெலும்பி வரும். ஊற்றின மாவு மேலெலும்பி வந்துருச்சுன்னா எண்ணெய் கரெக்டான சூட்டில் இருக்குன்னு அர்த்தம். பொசு பொசுன்னு மேலே வந்துடும். இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணிட்டு சேர்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ இதை வேற பிளேட்ல மாற்றி வச்சுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பம் சுட ஆரம்பிங்க. மினி சைஸில் அப்பம் செய்யறனால கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து சேர்த்துக்கோங்க. பிகினர்ஸ் டைரெக்டாக கையில் சேர்க்கறதுக்கு பயமாக இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் இல்லைன்னா சின்னதாக ஒரு கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் திருப்பி விட்டுக்கோங்க. எல்லா அப்பத்தையும் ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கோங்க. அப்பம் நல்லா வெந்துருச்சு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு எண்ணெய் சத்தமெல்லாம் நல்லா அடங்கிடும். இந்த மாதிரி எண்ணெய் சத்தமெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா அப்பத்தை நீங்க வேற பிளேட்ல எடுத்து மாத்திக்கோங்க. இதே மாதிரி மீதி இருக்க மாவுலையும் மினி சைஸ் அப்பம் சுட்டு சர்வ் பண்ணுங்க. இந்த மினி சைஸ் அப்பம் ரொம்பவும் சுவையா இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.